இப்போ திமுக தரப்புல இருந்து இந்த யார் அந்த பெண்கள் அப்படின்ற அந்த அவங்களுடைய விவரங்கள் எல்லாத்தையுமே வந்து கொடுக்காம நல்ல முறையில இந்த வழக்கை வந்து விசாரிச்சு குற்றவாளிகளுக்கு தண்டனை வாங்கி கொடுத்திருக்காங்க. இது வந்து திமுக ஆட்சியில நடந்தது. குறிப்பா திமுக வந்து இதை வந்து வலியுறுத்தி இந்த வழக்குக்கான தீர்ப்பை வந்து கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி அவங்க இதை கொண்டாடிட்டு இருக்கிறாங்க. சோ அதை எப்படி புரிஞ்சுக்கிறது சார்?
அது அது நியாயம் தானே. அவர் எதிர்கட்சி தலைவராக இருந்து ஸ்டாலின் கொடுத்த போது தான் எனக்கு இந்த மேட்டரே தெரியும்.
ம்.
அவர் சொல்லும்போது அவர் சொல்றாரு, அண்ணா பெல்ட்ல அடிக்காத அண்ணா வலிக்குது அப்படின்னு அந்த பொண்ணு கத்துது.
ம்.
இப்படியெல்லாம் சித்திரவதை பண்ணி இருக்கிறீங்க அண்ணா, என்னை விட்டுடுங்க அண்ணா, என்னை விட்டுடுங்கண்ணா, நான் இணங்கிடுறேன் அண்ணாங்கிறது அந்த பொண்ணு கத்துது.
ஆமா,
ஆக அதையெல்லாம் வந்து ரெக்கார்ட் பண்ணியிருக்கானுங்க. அவ்வளவு தூரத்துக்கு ஒரு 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 சா வன்கொடுமை புணர்ச்சி, ஒரு சாதாரண ஒரு உடலுறவோட போகல, அவங்க துன்புறுத்தி இருக்காங்க, துன்புறுத்தி இருக்காங்க.
கிட்டத்தட்ட ஒரு ஒரு வருடத்தை ஒரு வருடத்துக்கு முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் அப்படின்னா அதையும் தாண்டி பெண்களுடைய எண்ணிக்கை வந்து பாதிக்கப்பட்ட பெண்கள் அதிகமா தான் இருக்கு, வீடியோஸ் அத்தனை இருக்கு அப்படின்லாம் சொல்லி அந்த டைம்ல வந்து செய்திகள் வந்தது சார். அதெல்லாம் எப்படி பாக்குறீங்க?
எனக்கு புரியல, என்ன கேட்கலாம்.
ம்.
அவனுங்க வெளியெடுத்த பசங்கம்மா, பொழுதுபோக்கு என்ன பண்ணுவாங்க?
ம்.
இதான் வேலை.
ஓகே.
என்ன அவன் வீட்டில் வேலை பார்க்குற சமையல் தோட்ட வேலை பார்க்குறவனுக்கு ஒரு பொண்டாட்டி, முதலாளிக்கு ஒரு பொண்டாட்டி, அது முதலாளியா இருக்கவனுக்கு என்ன மரியாதை?